வணக்கம் கல்வி தொலைக்காட்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு Screen Reader, அதாவது திரை வாசிப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய சாஃப்ட்வேரை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சாஃப்ட்வேர் மூலியமாக தான் ஸோ பார்வையற்றவங்க வந்து கணினியோ இல்லை மடிக்கணினி, அதாவது லேப்டாப்னு சொல்லக்கூடிய மடிக்கணினியோ யூஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ NVDA install பண்ணனால NVDA பேச ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம நரேட்டரை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நரேட்டரை ஆஃப் பண்ணுறதுக்கு நான் விண்டோஸ் கண்ட்ரோல் என்டர் அப்படின்ற மாதிரியான ஷார்ட்கட் சொன்னேன். இப்போ அதை கொடுத்து நரேட்டரை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம நரேட்டர், அதாவது NVDA install பண்ணதுக்கப்புறம் இப்போது இன்ஸ்டால் ஆகிருச்சு சக்ஸஸ் அப்படின்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு வாய்ஸ் தான் பேசும். நீங்கள் நரேட்டரை ஆஃப் பண்ணாலும் உங்களுக்கு Screen Reader NVDA பேசிகிட்டே தான் இருக்கும்.
Exiting narrator.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போது இன்ஸ்டால் பண்ணோன்னே இப்போ நரேட்டர் ஆஃப் பண்ணிட்டேன், NVDA read பண்ணிகிட்டே தான் இருக்குது. இப்போது NVDA நம்ம இதை பொறுத்தளவுக்கு சில பேருக்கு இந்த வாய்ஸ்லாம் இருக்குது. ஸோ வாய்ஸ்லாம் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வாய்ஸ் வச்சு கேட்டுக்கலாம். இதோட நம்ம ஸ்பீச் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், வால்யூம் நமக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த NVDAல வந்து இந்த சாஃப்ட்வேரில் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நான் அதை உங்களுக்கு எப்படி அப்படின்னு பண்ணுறதுன்னு காட்டுறேன்.
S.
ஸோ நீங்கள் அந்த செட்டிங்ஸ் பண்ணுறதுக்கு NVDA menu open பண்ணணும். NVDA menu open பண்ணுறதுக்கு insert plus N, insert plus N கொடுத்தீங்கன்னா NVDA menu open ஆகும்.
NVDA menu.
So NVDA menu அப்படின்னு ரீட் பண்ணுது. ஸோ இங்கே நான் டவுன் அரோ கீ ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ இந்த ஆப்ஷன்ஸு இதெல்லாமே வந்து NVDA இந்த செட்டிங்ஸில் தான் இருக்கும். ஸோ NVDA மெனுக்குள்ளே தான் வந்து அந்த செட்டிங்ஸ்ன்ற ஆப்ஷன் இருக்குது. நான் இப்போ NVDA menu open பண்ணிவிட்டேன். இப்போ டவுன் அரோ கீ கொடுக்குறேன்.
Preferences submenu P.
Preferences submenu P அப்படின்னு படிக்குது. நான் ஒரு என்டர் கீ கொடுக்குறேன், இல்லை ரைட் அரோ கீ யூஸ் பண்ணலான்னு.
Settings S.
Settings S அப்படின்னு ரீட் பண்ணுது. நான் இங்கே ஒரு என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
NVDA settings. General, normal configuration, dial.
So NVDA settings அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் நார்மல் கன்ஃபிகரேஷன் அப்படின்ற மாதிரி ரீட் பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த NVDA settings open ஆகிடுச்சு. இங்கே நிறைய விதமான செட்டிங்ஸ் இருக்குது. ஜென்ரல் ஸ்பீச் அப்படின்னு இருக்குது. நான் ஒவ்வொன்றா காட்டுறேன் உங்களுக்கு.
Speech General 1 of 18.
General 1 of 18 அப்படின்னு இருக்குது.
Speech 2 of 18.
Speech 2 of 18 அப்படின்னு படிக்குது.
Braille 3 of 18.
Braille settings,
Audio 4 Of 18.
audio settings,
Vision 5 of 18.
vision,
Keyboard 6 of 18.
keyboard,
Mouse 7 of 18.
mouse,
Review cursor 8 of 18.
review cursor,
Input composition 9 of 18.
input composition,
Object presentation 10 of 18.
object presentation,
Browse mode 11 of 18.
browse mode,
Document formatting 12 of 18.
document formatting,
Document navigation 13 of 18.
document navigation,
Remote access 14 of 18. Add-on store remote access 14 of 18.
remote access,
Add-on store 15 of 18.
add-on store,
Windows OCR 16 of 18.
Windows OCR,
Advanced 17 of 18.
advanced,
IBM TTS 18 of 18.
IBM TTS. So இங்கே வந்து நமக்கு NVDA செட்டிங்ஸில் வந்து NVDA add-ons அப்படின்றது இருக்கும். ஆட்-ஆன்ஸ் இன்ஸ்டால் பண்ணால் அதுக்கான சில செட்டிங்ஸ்லாம் இங்கே காமிக்கும். இந்த செட்டிங்ஸ்லேயே வந்து NVDA அந்த ஆட்-ஆன் இன்ஸ்டால் பண்ணுற இதுவும் காமிக்கும், NVDAவோட செட்டிங்ஸும் காமிக்கும். அதாவது ஜென்ரல், ஸ்பீச்சு, கீபோர்டு அந்த மாதிரி செட்டிங்ஸும் இங்கே இருக்கும். நான் இப்போ ஜென்ரல் செட்டிங்ஸ் போகிறேன். ஜென்ரல் செட்டிங்ஸில் தான் நம்ம அந்த ஸ்பீச் ரேட்டு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. நான் அங்கே போகிறேன்.
Advanced Win
நீங்கள் ஹோம் கீ கொடுத்தீங்கன்னா மேலே ஹோம் கீ கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரலுக்கு போயிடும்.
Review
நீங்கள் அப்பேரோ கீ கொடுத்து அப்பேரோ யூஸ் பண்ணி வரலாம்.
Maki Audio Braille 3 of 8 Speech 2 of General 1.
So இப்போ ஜென்ரல் செட்டிங்ஸ் வந்துருச்சு. ஜென்ரல்னு படிக்குது. இப்போ நான் அந்த செட்டிங்ஸில் இருக்க ஆப்ஷன்ஸை பார்க்குறதுக்கு டேப் கீ யூஸ் பண்ணணும். ஸோ ப்ரீவியஸாக வரணும் அப்படின்னா ஷிஃப்ட் டேப் கீ யூஸ் பண்ணணும். நான் இப்போ டேப் கீ யூஸ் பண்ணுறேன். நான் இப்போ ஜென்ரல் செட்டிங்ஸில் இருக்கேன். இப்போ டேப் கீ யூஸ் பண்ணுறேன்.
General property page NVDA language requires restart.
So இது பார்த்தீங்கன்னா NVDA language, இது NVDA language choose பண்ணுறதுக்காக இங்கே நீங்கள்
Say N Say NV Africa R U
இங்கே அப்பேரோ டவுன்லோட் கீ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய language படிக்கும். ஈவன் தமிழ், இங்கிலீஷ் அந்த மாதிரி லாங்குவேஜஸ்லாம் இருக்கும். இங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே யூசர் டிஃபால்ட் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ நீங்கள் டவுன்லோட் கீ கொடுக்கும்போது அந்த எல்லா லாங்குவேஜஸும் பார்க்க முடியும்.
T Tamil S
so இல்லை நீங்கள் அந்த first letter navigation use பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டி அப்படின்ற மாதிரி படிக்கும்.
T Tamil R E English N
so இந்த மாதிரி படிக்கும்.
Check.
So நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் லெட்டர் யூஸ் பண்ணி அந்த லாங்குவேஜ் போகலாம். இல்லை டவுனர் கொடுத்துட்டு வந்தும் நீங்கள் இது பண்ணலாம்.
Save configuration when exiting NVDA checkbox checked Alt plus S.
So இந்த சேவ் கன்ஃபிகரேஷன் அப்படின்றது இப்போ நான் பர்சனலாக என்னோடய லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறேன். எனக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீச் ரேட், வால்யூம், ஸோ இது அப்புறம் என்ன வாய்ஸ், இதெல்லாம் வந்து நான் செட் பண்ணிவிட்டு நான் கன்ஃபிகரேஷன் சேவ் பண்ணுறது. ஸோ இதில் அதுக்கு ஷார்ட்கட் பார்த்திங்கன்னா insert control C. So configuration save பண்ணி வச்சிட்டேன்னா எனக்கு ஒவ்வொரு டைமும் வரும்போது எனக்கு அதே வாய்ஸ் ரேட், அதே ஸ்பீச், ஐ மீன் அதே voice, speech rate, volume, so அதிலே தான் இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ஆப்ஷனு சேவ் கன்ஃபிகரேஷன் படிக்குது. ஸோ நான் அங்கேருந்து டேப் கீ யூஸ் பண்ணுறேன். So exit option when exiting NVDA அப்படின்ற இருக்குது. இது எதுக்காக அப்படின்னா நம்ம NVDA of பண்ணும்போது நமக்கு ஒரு டயலாக் பாக்ஸ் வரும். ஸோ அதுக்கு அந்த டயலாக் பாக்ஸ் வேணுமா வேணாமா அப்படின்றதுக்காக அந்த ஆப்ஷனு. நம்ம அது வேணும்னா நம்ம ஆன் பண்ணிக்கலாம்.
Play show exit options when exiting NVDA checkbox checked alt.
So இந்த செக் பாக்ஸ் ஆல்ரெடி டிக் பண்ணி தான் இருக்குது. வேணும்னா நம்ம டிக் பண்ணிக்கலாம், இல்லை வேணான்னா நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். Okay, play sounds when NVDA starts and exit.
When start.
அதாவது NVDA of பண்ணும்போதும் ஆன் பண்ணும்போதும் நமக்கு ஒரு சவுண்ட் கேட்கும். ஸோ அந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணுமா டிசேபிள் பண்ணுமான்ற செக் பாக்ஸ் இது. இதுவும் நமக்கு கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். Start NVDA after I sign in check box not check அப்படின்ட்டு இருக்குது. இந்த ஆப்ஷன் எதுக்காக அப்படின்னா இப்போ நான் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணும்போது NVDA பேசணுமா அப்படின்றதுக்காக. ஒரு கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ நம்ம வந்து ஒரு சைட்டட் பர்சனும் யூஸ் பண்ணுவோம், இல்லை விஷுவல் இம்பேர்டும் யூஸ் பண்ணுவோம். ஸோ வந்து நான் பர்சனலாக அதை வந்து விஷுவல் இம்பேர்டு தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த ஆப்ஷனை டிக் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுறாங்கன்னா அது தேவையில்லை, அவங்க நம்மளால் வந்து மேனுவலாக ஆன் பண்ணிக்க முடியும் NVDAவை. ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம கம்ப்யூட்டர் ஆன் பண்ணதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து NVDA on ஆகிறதுக்காக இந்த ஆப்ஷன். ஸோ நான் திரும்ப டேப் கீ கொடுக்குறேன்.
Use NVDA during sign-in. Requires administrator privileges. Checkbox checked.
Okay,
U use U
use NVDA during administration. அதாவது இது எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த பாஸ்வேர்ட் போகிற இடத்துல இந்த NVDA வந்து பேசணுமா வேணாமான்ற ஆப்ஷன் இது. நம்மையும் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம்.
Use currently saved settings during sign-in and on secure screens. Requires a automatically check for updates to NVDA.
okay, அடுத்து நான் திரும்ப டேப் கீ கொடுக்குறேன். அது So இது ஆட்டோமேட்டிக்லி செக் ஃபார் அப்டேட்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம விட்டுறலாம்.
Notify for pending update on startup.
Checkbox checked Alt.
So இதெல்லாம் நமக்கு வந்து NVDA update, NVDA சாஃப்ட்வேரில் அப்டேட் வந்துச்சுன்னா இது நம்ம நோட்டிஃபை பண்ணுறது. இதெல்லாம் நம்ம எதுவும் பண்ண வேணாம். அப்படியே நான் டேப் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
Allow NV access to gather NVDA usage statistics checkbox not checked.
So இதுவும் அது மாதிரி தான்.
Update mirror grouping. Edit read only mul change. But prevent display from turning off during say all or reading with Braille checkbox checked OK button.
So இது இப்போ ஜென்ரல் செட்டிங்ஸில் நம்ம இந்த விஷயங்கள்லாம் பண்ணால் போதும். ஸோ இப்போ இங்கே டேப் கீ கொடுக்குறேன்.
Cancel. OK.
Okay, Cancel, Apply அப்படின்ட்டுருக்கு.
Cancel. Apply.
ஸோ இப்போ நம்ம ஜென்ரல் செட்டிங்ஸில் பார்த்தா இப்போ ஸ்பீச்சில் தான், இப்போ ஸ்பீச் அப்படின்ற செட்டிங்ஸில் தான் வந்து நம்ம வாய்ஸ் சேஞ்ச் பண்ணுறது, ஸ்பீச் ரேட் அது எல்லாமே இருக்குது. நம்ம அங்கே திரும்ப அப்படியே டேப் கீ கொடுங்க.
Categories. List Alt plus C. General 1 of 8.
Category list Alt plus C அப்படின்னு சொல்லுது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் அப்படின்னு இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் செட்டிங்ஸ் போகிறதுக்கு நான் அப்படியே டவுன் ஆரோ கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
Speech 2 of 18.
Speech 2 of 18 அப்படின்னு படிக்குது. இந்த ஸ்பீச் செட்டிங்ஸில் தான் இப்போ நம்ம என்ன அந்த NVDA speech rate அதெல்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். டேப் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
Speech property page. Synthesizer grouping. Edit read only multi-line eSpeak NG.
So synthesizer edit grouping eSpeak NG அப்படின்னு படிக்குது. இந்த சிந்தசைசர் அப்படின்றது வந்து, அதாவது இந்த ஸ்க்ரீன் ரீடருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிடிஎஸ் இருக்கும். டிடிஎஸ்ன்றது டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் இஸ்பீக்கு, அப்புறம் இன்னொன்று மைக்ரோசாஃப்ட் ஒன் கோர் அந்த மாதிரிலாம் இருக்கும். இன்னும் நிறைய டிடிஎஸ்லாம் இருக்குது. RH voice, அது மாதிரி here to read அப்படின்ற மாதிரி வாய்ஸஸ்லாம் இருக்குது, டிடிஎஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் சேஞ்ச் இங்கே ஒவ்வொரு அந்த டிடிஎஸ்லையுமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் இருக்குது. ஸோ நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எது வேணால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
Change. Button Alt plus H.
So change அப்படின்னு படிக்குது.
Voice.
So இங்கே நான் என்ட்ரு கொடுத்தேன்னா அந்த மற்ற சிந்தசைசர்லாம் காமிக்கும்.
Select synthesizer dialogues.
Select synthesiser dialogue அப்படின்னு ஓப்பன் ஆயிருக்கு. இங்கே நான் டவுன் ஆரோ கீ கொடுக்குறேன்.
Here to read Indic voices.
Here to read Indic voices அப்படின்னு இருக்குது.
IBM TTS.
IBM TTS,
Microsoft Speech API
Microsoft Speech API,
Microsoft Speech API version 5.
இது Microsoft Speech API version 5, RH voice,
RH Voice. Windows 1 Core Voices.
Windows One Core voices,
No speech.
no speech. So இந்த நீங்கள் நோ ஸ்பீச்சை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த NVDA வந்து ஸ்க்ரீன் ரீடர் பேசுகிறது வந்து ஆஃப் ஆகிடும்.
We are
ஸோ மற்றபடி நீங்கள் அந்த எந்த டிடிஎஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
OK, but cancel but
நான் இப்போ இஸ்பீக்கில் வச்சுக்கிறேன்.
OK button. NVD.
So அதில் ஓகே கொடுத்துட்டேன். இங்கே சிந்தசைசர் சூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் திரும்ப டேப் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
Voice. Combo box English. Received pronunciation.
Voice combo box English received pronunciation அப்படின்னு இருக்குது. இங்கே நம்ம தமிழ், தெலுங்கு, மலையாளம் என்ன வாய்ஸ் உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் யூஸ் பண்ண போகிறீங்களோ அது நீங்கள் நம்ம செட் பண்ணிக்கலாம். இங்கே அப்பர் டவுனர் கீ
English. Shavian alphabet.
So இங்கே டவுனர் கீ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா லாங்குவேஜஸுமே கீழே காமிக்கும். டேப் கீ கொடுக்குறேன் இப்போது.
Variant. Combo box max collapsed alt plus A.
Variant Combo box அப்படின்னு மேக்ஸ் அப்படின்னு படிக்குது.
Mario.
இந்த வேரியண்ட் அப்படின்றது தான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாய்ஸ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ஸஸ் இருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன், ஒரு சில வாய்ஸ் காட்டுறேன்.
Max.
Maths படிக்குது, Michael, Mitchell, Miguel, Mike,
Michael. Mitchell. Miguel. Mike. Mike 2. Mr. Serious.
Mike 2.
Nguyen. Norbert. Pablo. Paul. Pedro. Quincy.
So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே போனீங்கன்னா நிறைய வாய்ஸஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ், அந்த சவுண்ட்ஸ் இருக்குது, Variants இருக்குது.
Read.
ஸோ அந்த நான் அப்படியே திரும்ப டேப் கீ கொடுக்குறேன்.
Rate. Slider 5 alt plus R.
Rate slider, அதாவது ரேட் ஸ்லைடர் 5 அப்படின்னு படிக்குது. இங்கே நீங்கள் ரைட் அரோ கீ கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்பீச் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
6, 7, 8, 9, 10, 11, 12,
ஸோ நீங்கள் up and down arrow key use பண்ணலாம், இல்லை right and left arrow key use பண்ணலாம். அப் அரோ கொடுத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும், டவுன் அரோ கொடுத்தீங்கன்னா டிக்ரீஸ் ஆகும்.
13,
அதே மாதிரி ரைட் அரோ கொடுத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும், லெஃப்ட் அரோ கொடுத்தீங்கன்னா டிக்ரீஸ் ஆகும். நீங்கள் இந்த 4 அரோ கீஸில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
4, 50, 60, 30, 31, 34, 35,
ஸோ இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ ஸ்பீச் நமக்கு வேணுமோ நம்ம செட் பண்ணிக்கலாம்.
34, 10, S, 4, 5.
So நான் அங்கேருந்து திரும்ப டேப் கீ கொடுக்குறேன்.
Rate boost checkbox not checked alt plus T.
So rate பூஸ்ட்ன்றது நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீச் ரேட் வந்து 100 வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் ஸ்பீடு பத்தலை, இன்னும் ஸ்பீடாக நான் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தான் இந்த பூஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
Pitch. Slider 51 alt plus P.
இது பிச்சு ஆக்சுவலாக. ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம இப்போ நான் வாய்ஸ் அது பேசும்போது கொஞ்சம் ஹையாக லோவாக அந்த மாதிரி பேசுகிறதுக்காக இது.
50, 50, 65,
ஸோ இந்த மாதிரி நான் பிச்சு இன்க்ரீஸ் பண்ணும்போது வாய்ஸ் அப்படியே அந்த ஒரே வாய்ஸில் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
6, 53, 52, inflection.
51 Alt plus I.
So இன்ஃப்ளெக்ஷனும் அதுதான்.
51.
இப்போ வால்யூம் வந்தீங்கன்னா 40 இருக்குது. ஸோ நீங்கள் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அப் ஏரோ, டவுன் ஏரோ, இல்லை ரைட் ஏரோ, லெஃப்ட் ஏரோ அந்த மாதிரி ஏரோ கீஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வால்யூமை வச்சுக்கலாம்.
41.
டேப் கீ கொடுக்குறேன் திரும்ப.
Automatic language switching, when supported, checkbox checked. Automatic dialect switching.
So இங்கே சில ஆப்ஷன்ஸ்லாம் வந்து டிக் பண்ணி தான் இருக்கும்.
Auto.
So அதெல்லாம் நீங்கள் அப்புறமா நிறைய செட்டிங்ஸில் இது பண்ணும்போது பார்க்கலாம். ஓகே, இந்த பஞ்சுவேஷன் இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ திரும்ப டேப் கீ கொடுக்குறேன்.
Auto. Punctuation slash symbol level.
Punctuation slash symbol level combo box அப்படின்னு இருக்குது.
Combo box.
ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஒரு கண்டென்ட் படிக்கிறேன் அப்படின்னா அந்த கண்டென்ட்டில் வந்து கமா, டாட்டு, கோலன், செமி, இல்லை லெஃப்ட் பேரந்தசைஸ், ப்ராக்கெட், கொட்டேஷன் இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா அந்த கண்டென்ட்டோட சேர்த்து அந்த எனக்கு சிம்பிள்ஸ் ஸ்பெஷல் கேரக்டர்ஸையும் படித்து காமிக்கிறதுக்காக. ஸோ இது நன்னில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த ஸ்பெஷல் கேரக்டர்ஸும் படித்து காமிக்காது, வெறுமனே நமக்கு கண்டென்ட் மட்டும்தான் படித்து காமிக்கும். இப்போ நீங்கள் இதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா சிம்பிள்ஸ் இன்க்ளூட் பண்ணி எல்லாமே படிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சிருக்கு, அங்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்கன்னா அது படிக்கும், கமா வச்சுருக்காங்கன்னா அது படிக்கும். இந்த மாதிரி எல்லா உங்களுக்கு ஸ்பெஷல் கேரக்டர்ஸையும் படித்து காமிக்கும். நான்
Most, some, none, some, all, some,
இங்கே மோஸ்ட், நன், all அப்படின்ட்டுருக்கு. சம்னா சில விஷயம் மட்டும் படிக்கும், மோஸ்ட்னா நமக்கு முக்கியமான இது படிக்கும், நன்னுனா படிக்காது,
most, some, some, all.
ஆல்னா உங்களுக்கு எல்லாமே படித்து காமிக்கும், எல்லா ஸ்பெஷல் கேரக்டர்ஸுமே படித்து காமிக்கும். ஸோ அங்கேருந்து நான் டேப் கீ கொடுக்குறேன்.
Trust voices language. Unicode normalized.
Okay
Report normalized when navigating by character check.
Okay,
Extra dictionary delayed description.
So அப்படியே டேப் கொடுத்துட்டே வரேன்.
Capital pitch change percentage edit selected 30.
So இப்போ இந்த option say caps before capital இது எதுக்காக அப்படின்னா, இப்போ நான் ஏதோ டைப் பண்ணுறேன் அப்படின்னா கேப்ஸில் டைப் பண்ணுறேன் அப்படின்னா அதை டிஃப்ரெண்ட்டாக அதை சொல்லி காமிக்கிறதுக்காக.
Beep for
so அது வந்து நம்ம கேப்ஸில் டைப் பண்ணால் கேப்ஸ்ன்னு சொல்லணுமா இல்லை பீஃப் சொல்லணுமா அப்படின்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
say. Beep for capitals checkbox not
beef for Capitals, ஒரு கேபிட்டல் லெட்டர் டைப் பண்ணும்போது அது வந்து பீப்ஸில் வரும், அதுக்கான ஆப்ஷன் இது.
Use spelling functionality if modes available. OK button, cancel button, apply button.
Okay, so speech செட்டிங்ஸில் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நான் அடுத்து இன்னொரு உங்களுக்கு செட்டிங்ஸ் காமிக்கிறேன். அது எதுக்காக அப்படின்னா, இப்போ எல்லா கீபோர்ட்லேயும் கேப்ஸ்லாக் கீ இருக்கும். அந்த கேப்ஸ்லாக் கீயை நம்ம இன்சர்ட் கீயாக மாடிஃபை பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரீன் ரீடிங் சாஃப்ட்வேரில் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த கேப்ஸ்லாக் கீயை நான் இப்போ எப்படி இன்சர்ட் கீயை மாடிஃபை பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறேன். அதுக்கு நீங்கள் கீபோர்ட் செட்டிங்ஸ்க்கு வரணும். நான் அப்படியே டேப் கீ கொடுக்குறேன்.
Categories. Categories. List.
Alt plus C. Speech 2 of 8.
So speech இருக்குது. நான் டவுனர் கீ கொடுக்குறேன். கீபோர்ட் செட்டிங்ஸ்க்கு வரணும்.
Braille 3 of 18. Audio 4 of 18. Vision 5 of 18. Keyboard 6 of 18.
So இங்கே கீபோர்டு அப்படின்னு படிக்குது. நான் இதில் வச்சுட்டு அப்படியே டேப் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
Keyboard property page. Keyboard layout. Combo box desktop collapsed Alt plus K.
Keyboard layout அப்படின்னு ஃபஸ்ட் ஆப்ஷன் படிக்குது. அதாவது நம்ம டெஸ்க்டாப், அதாவது கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணும்போது ஒரு சில ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுவோம். லேப்டாப் யூஸ் பண்ணும்போது ஒரு சில ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷார்ட்கட்ஸ் மாறும். கம்ப்யூட்டருக்குன்னு ஒரு சில ஷார்ட்கட்ஸ் இருக்கும், லேப்டாப்புக்குன்னு ஒரு ஷார்ட்கட்ஸ் இருக்கும். ஸோ நமக்கு எந்த மோடில் வேணுமோ அது டெஸ்க்டாப்லையா இல்லை லேப்டாப்லேயும் வச்சுக்கலாம்.
Lap desktop, laptop, desktop.
இங்கே லேப்டாப் டெஸ்க்டாப்னு இப்படி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அப்பர் டவுன் கீ கொடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
Select NVDA modifier keys list Alt plus S. Caps lock checkbox checked.
So இந்த செக் பாக்ஸ் தான் நான் இன்னொரு வாட்டி ரீட் பண்ணி காமிக்கிறேன்.
Keyboard select NVDA modifier keys list Alt plus
Select NVDA key அப்படின்னு படிச்சுட்டு கேப்ஸ் lock அப்படின்னு படிக்குது.
Key select NVDA modifier keys list Alt plus S. Caps lock checkbox checked.
So இது செக் பாக்ஸ் செக்கில் தான் இருக்குது. நீங்கள் நாட் செக்கில் தான் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்பேஸ் பார் கொடுத்து செக் பண்ணிக்கணும்.
Speak typed characters. Combo box always collapsed Alt.
So speak characters இது வந்து எதுக்காக அப்படின்னா,
Speak typed character.
Speak type characters இது எதுக்காக அப்படின்னா, இப்போ நான் வந்து டைப் பண்ணுறேன் அப்படின்னா அந்த லெட்டர்ஸ் வந்து சொல்கிறதுக்கு என்ன லெட்டர் டைப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக. ஸோ அதை நம்ம வந்து டிக் பண்ணி வச்சுக்கலாம்.
Space. O O O O off. Only in edit con off.
So இது ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்குது, டாகிலாக இருக்குது.
O off. Only in edit control. Always.
இதில் ஆல்வேஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம என்ன எப்போல்லாம் டைப் பண்ணுறோமோ அங்கே நமக்கு என்ன டைப் பண்ணுறோன்ற அந்த லெட்டர்ஸ் ரீட் பண்ணி காமிக்கும். அடுத்து டேப் கீ கொடுக்குறேன்.
Speak typed words. Combo box.
So இது வந்து வேர்டுக்காக. இப்போ வேர்டு டைப் பண்ணுறேன். வேர்டு டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் பார் கொடுக்கும்போது நான் என்ன வேர்டு டைப் பண்ணியிருக்கேன் அப்படின்றத எனக்கு சொல்லணுன்னா இந்த நீங்கள் அந்த ஆலில் வச்சுக்கணும்.
All. Always.
Always அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கணும்.
Speech interrupt for typed.
So அப்படியே நான் டேப் கீ கொடுக்குறேன்.
Speak.
இந்த ஸ்பீக் கமாண்ட் கீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது எதுக்காக அப்படின்னா நான் என்ன கீ ப்ரெஸ் பண்ணுறேனோ அந்த கீஸ்லாம் வந்து எனக்கு ரீட் பண்ணிகிட்டே இருக்கும். நான் இப்போ ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணேன்னா ஆல்ட் கீயோட வேறு கீ ப்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஆல்ட் கீ நான் இன்னொரு கீ என்ன ப்ரெஸ் பண்ணனோ அது எனக்கு சொல்லும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆல்ட்டு ஐ கொடுக்குறேன் அப்படின்னா ஆல்ட் ப்ளஸ் ஐ அந்த மாதிரி எனக்கு ரீட் பண்ணி காமிக்கும். நான் அப்படியே டேப் கீ கொடுக்குறேன்.
Handle key multiple key press OK button cancel Button. Apply button Alt plus A.
Okay, So நம்ம இந்த மாதிரி நமக்கு தேவைப்படுற செட்டிங்ஸ்லாம் வந்து நம்ம ஆன் பண்ணிவிட்டு நம்ம இங்கே ஃபைனலாக வந்து ஓகே கொடுத்துடலாம்.
K O. Desktop list. This PC 1 of 9.
So enter கொடுத்துட்டிங்கன்னா இப்போது அந்த NVDA மெனுலேருந்து எக்ஸிட் ஆகி வெளில வந்துடும். ஸோ இப்போ அந்த செட்டிங்ஸை விட்டு வெளில வந்துருச்சு. இப்போ நான் வந்து சில ஷார்ட்கட்ஸ் மூலிமா நம்ம ஸ்பீச் ரேட் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதை வந்து நம்ம செட்டிங்ஸில் போய் பண்ணோம். ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் காட்டுறேன். ஸோ இன்சர்ட் கண்ட்ரோல் அழுத்தி பிடிச்சிட்டு ரைட் அரோ கீ கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆப்ஷனாக மாறும். இப்போ நம்ம கேப்ஸ்லாக் கீயை இன்சர்ட் கீயாக மாடிஃபை பண்ணி வச்சுருக்கனால நீங்கள் கேப்ஸ்லாக் கீ ப்ளஸ் கண்ட்ரோல் இதை ஹோல்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே ரைட் அரோ கீ ப்ரெஸ் பண்ணணும்.
Rate boost off.
Rate boost option இருக்குது,
Pitch 52.
Pitch,
Inflection 51.
inflection,
Volume 41.
volume 41 அப்படின்னு இருக்குது. இப்போ வால்யூம் எனக்கு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அப்பேரோ கீ அப்படியே இன்சர்ட் கண்ட்ரோல் கீயை ஹோல்ட் பண்ணிக்கிட்டு அப்பேரோ கீ கொடுக்கணும். அது நீங்கள் அழுத்தி பிடிச்சிட்டே தான் இருக்கணும். அப்பேரோ கீ கொடுத்தீங்கன்னா
Volume 46.
Volume வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
Volume, volume 86. Volume 81.
டவுனரை கொடுத்தீங்கன்னா டீக்ரீஸ் ஆகும்.
Volume 71. Volume 66.
So அடுத்து திரும்ப ரைட்டரை கொடுக்குறேன்.
Voice English left paren, received pronunciation right paren.
so இங்கே Voice change பண்ணிக்கிறதுக்காக இங்கே இங்கிலீஷ் இருக்குது. இது மாதிரி நீங்கள் அப்பர் டவுனர் கொடுத்தீங்கன்னா
Voice English, voice English, voice English left paren, received
so அது வாய்ஸு நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து அப்படியே நான் ரைட்டர் கீ கொடுக்குறேன்.
Variant Max.
Variant நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாய்ஸ் சொன்னேன் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம இங்கே வந்து மாற்றிக்கலாம்.
Variant Michael.
அப்பர் கீ கொடுக்கலாம்.
Variant, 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 variant Mr. Variant Mike 2. Variant Mr. Line C. Variant Luya. Variant Logo. Variant Pablo.
So இந்த மாதிரி நிறைய வாய்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வாய்ஸஸ் இருக்குது. நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
Variant Mac. Rate 5.
Rate increase பண்ணுறது, இப்போ ரேட் 5 அப்படின்னு இருக்குது. எனக்கு ஸ்பீச் ரேட் அதிகப்படுத்தினா அந்த ரேட்டில் ஆப்ஷனில் வச்சுக்கிட்டு அப்பேர் கீ கொடுக்கணும்.
Rate 10, rate 50, rate 20, rate 25.
So இப்படி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு அப்படியே டவுன் கீ கொடுக்கணும்.
Rate 20, rate 50, rate 10, rate 5.
So இந்த மாதிரி நமக்கு தேவைப்படுற கஸ்டமைசேஷன்ஸை வந்து, அதாவது ஒரு வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறதுலேருந்து ஸ்பீச் ரேட் வைக்கிறது, நம்ம வாய்ஸ் மாற்றிக்கிறது, அந்த லாங்குவேஜ் மாற்றிக்கிறது எல்லாமே இன்சர்ட் கண்ட்ரோல் கீ அழுத்தி பிடிச்சி ரைட்டர் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆப்ஷனாக வரும். அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அப்பேரோ கீ கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணால் அப்பேரோ, டிக்ரீஸ் பண்ணால் டவுன் ஏரோ. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஸோ நான் இப்போது TTS இப்போ சொல்லியிருந்தேன் இல்லையா, different types of text to speech voices இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது நம்ம உங்களுக்கு இப்போ சில டிஃப்ரெண்ட்டான சில வாய்ஸஸ் காமிக்கிறேன். ஸோ இது வந்து இ ஸ்பீக் அப்படின்ற இதில் மட்டும் நான் வாய்ஸ் காமிச்சேன். இதே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சே இருக்குது. ஓகேவா? அதாவது இ ஸ்பீக்குன்றது ஒரு டெக்ஸ்ட் டு ஸ்பீச். அதுக்குள்ளே போனீங்கன்னா இன்னும் நிறைய வாய்ஸஸ் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரி டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சு வேறு என்ன டெக்ஸ்ட் டு ஸ்பீச் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சிந்தசைசர் ஓப்பன் பண்ணுறதுக்கு insert control S.
Select synthesizer dialog.
So insert control S கொடுத்தீங்கன்னா செலக்ட் சிந்தசைசர் டயலாக் அப்படின்ற மாதிரி படிக்கும். நீங்கள் டவுனர் கீ கொடுங்க.
Here to read Indic voices.
Here to read Indic voices அப்படின்னு படிக்குது. நான் என்ட்ரு கொடுக்குறேன் இப்போது.
Desktop list. This PC 1 of 9. Voice English. This PC demo.
So பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வாய்ஸ், நீங்கள் ஸ்பீச் ரேட்டு அந்த இதெல்லாம் இங்கே மாற்றுறதுக்கும் அதே மாதிரி இன்சர்ட் கண்ட்ரோல் வாய்ஸ் தமிழ் இருக்குது.
Rate 10, volume 100. Voice Tamil. Rate 10, volume 100.
So இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் இப்போது வேறு இன்னொரு வாய்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி இன்சர்ட் கண்ட்ரோல் எஸ் கொடுத்து சிந்தசைசர் டயலாக் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு,
Select synthesizer. Micro.
So இது வந்து ஒரு voice
Desktop list. Demo file for exploration 9 of 9.
IBM அப்படின்றதும் ஒரு டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சு. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான text to speech. So Microsoft API version 5 அதில் பார்த்தீங்கன்னா தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிலீஷ் மட்டுமா அப்படின்றது தமிழுக்கும் வந்து here to read அந்த டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சும் சரி, மைக்ரோசாஃப்ட் API 5ல வள்ளுவர் அப்படின்னு ஒரு வாய்ஸ் இருக்கும்.
Voice my rate 5th. Voice.
Voice, voice, voice,
Voice mic, voice, voice, voice Microsoft Zira Desktop dash English
voice, speak.
இந்த ஒரு வாய்ஸ் இருக்குது.
left paren.
Voice speak dash n. Voice speak. Voice speak dash n plus.
Voice Microsoft David Voice, voice, voice Microsoft David Desktop dash English left paren. Select synthesizer Microsoft.
So அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான RH அப்படின்ற ஒரு டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சு. ஸோ இந்த மாதிரி நமக்கு என்ன வாய்ஸில் இந்த யூஸ் பண்ண பிடிச்சிருக்கோ நமக்கு ஏற்ற மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் இப்போ வரைக்கும் உங்களுக்கு எப்படி அந்த ஸ்க்ரீன் ரீடரை டவுன்லோட் பண்ணணும், எப்படி அதை இன்ஸ்டால் பண்ணணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாய்ஸ்லாம் வந்து எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது, ஸ்பீச் ரேட்டிங் சேஞ்ச் பண்ணுறது, வேறு வேறு விதமான வாய்ஸ்லாம் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம். இதை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம யாரெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அது பார்வையற்றவங்களால் எல்லாராலையும் இதை சுலபமாக இந்த ஸ்க்ரீன் ரீடரை டவுன்லோட் பண்ணி நம்மளால் இண்டிபெண்ட்டாக நம்ம கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ யாரும் ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம இந்த விஷயத்துங்களை பயன்படுத்த முடியும். இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். Thank you.